வணக்கம் கவிதை உறவுகளே. நான் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு செங்கட்டாம்பட்டிக்காரன், பக்கா செங்கட்டாம்பட்டிக்காரன் அப்படின்னு சொல்லலாம். என்னோடய ஊர் வந்து திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டத்தில் இருக்க செங்கட்டாம்பட்டின்ற ஒரு ஊர் தான். செங்கட்டாம்பட்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற்ற புரட்டாசி மாதம் எப்பயும் மொதல் திங்கக்கிழமை வரும். மொதல் திங்கக்கிழமை சாட்டுவோம், அடுத்த திங்கக்கிழமை கொண்டாடுவோம். இந்த வட்டம் புரட்டாசி ஒன்றே வந்து திங்கக்கிழமை வந்தனால ரெண்டாவது திங்கக்கிழமை சாட்டி மூணாவது திங்கக்கிழமை வந்து திருவிழா வந்து நடைபெற்றுச்சு. செங்கட்டாம்பட்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முனியப்பன் அப்படின்ற ஒரு சாமி வந்து ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான இடத்த வந்து வகிக்குதுன்னு தான் சொல்லலாம். செங்கட்டாம்பட்டி மக்களை சுற்றியும் செங்கட்டாம்பட்டியில் இருக்க ஒவ்வொருவரை சுற்றியும் வந்து முனியப்பனோட தாக்கம் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இது ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து செங்கட்டாம்பட்டின்ற ஊரில் வந்து ஐந்தாவது வரைக்கும் இப்போ முனியப்பன் கோயிலுக்கு பின்னாடி இருந்த பள்ளிக்கூடத்துலலாம் வந்து படித்தேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பள்ளிக்கூடம் இருந்த இடம் வந்து காலி இடமா இருக்குது. பள்ளிக்கூடம் வந்து வேறு இடத்துக்கு மாறிடுச்சு. அப்போயே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் வந்து ஒரு பென்சிலை ஒரு பசங்க பேக்கில் காணோம்னா கூட வா போவோம் முனியப்பன் கோயிலில் போய் சத்தியம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து முனியப்பன் மேலே வந்து மக்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு ஒரு பயம் வந்து இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேரோட பேர் ஊருக்குள்ளே வந்து முனியப்பன்ற பேர் உள்ள நிறையா பேரை வந்து நான் வந்து நேரடியாக பார்த்துருக்கேன். அந்தளவுக்கு வந்து முனியப்பன் வந்து ஒரு முக்கிய அங்கம் வகிக்குது செங்கட்டாம்பட்டியில் இருக்க ஒவ்வொருவரோட வீட்லேயும். நீங்கள் எந்த ஊர், நீங்கள் செங்கட்டாம்பட்டியில் பிறந்துட்டு நீங்கள் எந்த ஊரில் போய் உங்களோட பொழப்பு நடத்தினாலும் கரெக்டாக ரெட்டப்பட வருஷம் இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு இந்த மாதிரி ரெட்டப்பட வருஷத்தில் வந்து புரட்டாசி மாதம் பிறந்துட்டாலே வந்து முனியப்பன் அப்படின்ற ஒரு சாமி வந்து எல்லாரோட நினைவுகள்லேயும் கனவுகள்லேயும் வந்து இருக்கும் தான் நம்ம சொல்லி ஆகணும். அது என்ன செங்கட்டாம்பட்டியை பொறுத்த வரைக்கும் முனியப்பன் முனியப்பன் அப்படின்னு சொல்கிறோம்னு கிடையாது. மற்ற திருவிழாக்களும் நடக்கும். மற்ற திருவிழா இதை விட அதிகமாக மூன்று நாட்கள் நடந்தாலும் இதுக்கு வர ஒரு கூட்டமும் இதுக்கு வெட்டப்படுற கிடாவும் இதுக்கு கொடுக்கப்படுற பலியும் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவு வந்து இதோட கூட்டம் இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம பதிவு பண்ணி ஆகணும். ஒவ்வொரு வீட்லேயும் முனியப்பன் பிறந்துட்டாலே அதிகப்படியான செலவு இருக்கும். என்ன சொல்கிறது, நம்ம ஒரு கெடா வாங்குறதுலேருந்து சிலர் வந்து முனியப்பன் இந்த முனியப்பன் முடிகிறப்பயே வந்து கெடா சின்ன குட்டியாக வாங்கி அதை வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வளர்க்குறதுக்கு நிறையா பேருக்கு வந்து ஒரு சின்ன சோம்பேறித்தனமாக என்னன்னு தெரில, எல்லாருமே வந்து அதுக்கு முந்தைய வாரம் நடக்கிற சனிக்கிழமை சந்தை நிலக்கோட்டையில் போய் வந்து கெடா வந்து வாங்கிட்டு வருவாங்க. நானும் அப்படி தான் வாங்கினேன். இந்த மாதிரி இருப்பாங்க. வெளியூர்லேருந்து சொந்த பந்தங்கள் எல்லாமே வந்து முனியப்பனுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஃபோன் அடித்து வந்துருங்க வந்துருங்க மாமா மச்சான் அண்ணே எல்லாரையுமே வந்து அழைச்சிடுவாங்க. நண்பர்கள் கூட்டமும் வந்து பெருகி காணப்படும். அதனால தான் வந்து இந்த மொத்த கூட்டமும். செங்கட்டாம்பட்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முத்தாலம்மன், காளியம்மன், பகவதி அம்மன், பிள்ளையார் இது மாதிரி நிறையா கோயில்கள் அங்கங்கே நிறையா கோயில்கள் கிளைகளாக பிரிஞ்சிருந்தாலும் முனியப்பனுக்கு சேர்கிற கூட்டம் மாதிரி வாய்ப்பே கிடையாது. மற்ற எல்லா கோயில்லையும் வந்து ஏதோ ஒரு சில விஷயங்களுக்காக சிலர் போகாமல் இருக்கலாம், சிலர் அந்த கோயிலை கண்டுக்காமல் இருக்கலாம். ஆனால் முனியப்பனை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு பொது தெய்வம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும்.
முனியப்பன் அப்படின்னு சொன்னாலே வந்து நம்ம முனியப்பனோட வரலாறுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, முனியப்பன் வந்து ஒரு காவல் தெய்வம் அந்த மாதிரி வந்து நம்ம ஊருக்குள்ளே வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு எனக்கு அந்தளவுக்கு தெளிவாக தெரியலை. இருந்தாலும் வந்து முனியப்பனுக்கு வந்து எப்பயுமே ஒரு ஒரு சில கதைகள் வந்து இருக்குது. அது கதைகள் நிஜங்கள் அப்படின்னு சொல்லலாம். முனியப்பனுக்கு வந்து அது எப்பயுமே சொல்லப்படுது. சிலர் அதை வந்து ரொம்ப பயபக்தியோடு வந்து சொல்கிறது தான் வந்து முனியப்பனோட சிறப்பே. முனியப்பனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த கோயில்களுக்கும் இல்லாத சிறப்பு வந்து முனியப்பனுக்கு தான் இருக்குது. இப்போ வரைக்கும் முனியப்பன் கோயிலுக்குள்ளே வந்து ஒரு விளக்கு வெளிச்சம் மட்டும்தான் எரியும். மற்ற கோயில் மாதிரி அதிகப்படியான அலங்காரங்கள் கிடையாது. அதுபோக வந்து முனியப்பன் வந்து எப்படி பூ முனியப்பன் திருவிழா தொடங்கி எல்லோரும் போய் அந்த குறிப்பிட்ட ஒரு ஒன்பது மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் தான் வந்து அந்த மொத்த திருவிழாவோட பீக் ஹவர்ஸ்ன்னு சொல்லலாம். அது மட்டும்தான் திருவிழாவுக்கான காலம். அந்த கேப்புக்குள்ளே வந்து மக்கள் வருவாங்க, பொங்கல் வைப்பாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க. கிடா எத்தனை கிடா இருந்தாலும் முதன்மை கிடா குழு குலுக்குன உடனே மற்ற எல்லா கிடாயும் மொத்தமாக வந்து வெட்டிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே விளக்கு வெளிச்சம் வந்து அணைக்கப்பட்டு சாமி வந்து ஊர் சுற்றி வர நிகழ்வு இது வந்து ரொம்ப சிறப்பாக வந்து நடைபெறும். இது வந்து இப்போவும் வந்து சின்ன வயசுலேருந்து இப்போயும் வந்து சாமி ஊர் சுற்றி வரப்போ ஊருக்குள்ளே யாரும் தூங்கக்கூடாது. ஆடு மாடு கோழி எதுவாக இருந்தாலும் முழிச்சு தான் இருக்கணும். சின்ன குழந்த முதற்கொண்டு தூங்குச்சுன்னா கிள்ளி எழுப்பி விடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இப்போவும் வந்து ஒரு இப்போ உள்ள சின்ன பசங்களுக்கு அது வந்து ஒரு பயமாக இருக்கும். நான் சின்ன வயசில் இருக்கப்போ அது ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஐயோ சாமி வந்து ஊர் சுற்றி வரப்போ நம்ம தூங்கினோம்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்ற ஒரு ஒரு பெரிய கேள்வி வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. அது வந்து பயமாகவே இப்போவும் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அது பயம்ன்றதை விட சாமி மேலே உள்ள ஒரு ஒரு மதிப்பு மரியாதை அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்க, திருவிழா வந்து எப்படி தொடங்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல் ச திங்கக்கிழமை வந்து ஊரில் வந்து ஒரு சின்ன கூட்டம் போட்டு சாமி வந்து அடுத்த வட்டம் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி, சாமி திருவிழாவுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ரேடியோ செட்டு, லைட்டிங் செட்டு இதெல்லாம் வந்து எப்போ எந்த மாதிரி அமைக்கலாம் அப்படின்றத பற்றி ஒரு சின்ன கூ கூட்டம் நடத்தி பேச்சுவார்த்தை நடத்திட்டு, அடுத்து வந்து சாமி வந்து சுற்றி வரும்போது பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு மிருகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எங்கே பிறந்திருக்கு அப்படின்றது வந்து பூசாரிக்கு வந்து கனவுல வந்து சாமி சொல்லும் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன கதை இருக்குது. இதை வந்து நான் விளக்கமாக பேசலாமான்னு எனக்கு தெரியல. இதை வந்து இதை அளவுலேயே வந்து இதை முடிச்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். அது வந்து ஊர் சுற்றி வரணும் அப்படின்ற மாதிரி வந்து அதை சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஊர் பெரியவர்கள் வந்து ஒரு ஒரு சின்ன கூட்டம் நடத்தி திருவிழா எப்படி நடத்தலாம்னு இருந்தாலும், சின்ன பசங்களுக்கு வந்து சின்ன பசங்க மற்றும் இளைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆர்வம் இருக்கும். ஊர் திருவிழாவில் எப்படி வந்து நம்ம காப்புரா கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அங்கே அங்கே போஸ்டர்கள், வித்தியாசமான போஸ்டர்கள், வித்தியாசமான பேர்களில் போஸ்டர்கள், இளைஞர் நற்பணி மன்றம் இந்த மாதிரி போஸ்டர்கள் அடிக்கிறத பற்றி இப்போ இளைஞர்கள் ஒரு பக்கம் கூட்டம், இளைஞர் எல்லாமே ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டு எப்படி வந்து க்ரௌட் அட்ராக்ஷன் பண்ணலாம் மற்றும் பெண்களை வந்து அட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து அது ஒரு பக்கம் அவங்க வந்து ஒரு டீமாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. கோயில் திருவிழானாலே ஒரு கொண்டாட்டம் நிறைஞ்சது தானே. அதனால் வந்து எல்லாருமே வந்து மகிழ்ச்சி மட்டும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் வந்து எல்லாருமே அப்படி செயல்படுவாங்க.
அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் டேஸில், மற்ற நார்மல் நாட்களில் பள்ளி செல்கிற பெண்கள் வந்து, கல்லூரி செல்கிற பெண்கள் வந்து அன்றைக்கி திருவிழா காலங்களில் மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அவ்வளவு அழகாக வந்து நமக்கு காட்சி தருவாங்க. அது எப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, திடீர்னு இத்தனை நாள் பாவாடை சட்டையில் பார்த்த ஒரு பொண்ணு வந்து தாவணியில் பார்க்குறது, சேலையில் பார்க்குறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த திருவிழாவுக்கு மட்டுமே கொடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஒரு அற்புதமான விஷயம் தான் நம்ம சொல்லியே ஆகணும். இப்படியெல்லாம் பார்க்குறப்ப வந்து எல்லா நாளுமே திருவிழாவாக இருந்துராதா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஏக்கமும் கூட வரும். இப்படி ஒரு பக்கம் திருவிழா இருந்தாலும் திருவிழானாலே ஒரு ஒரு சின்ன சலசலப்பு, சஞ்சலங்கள் அதெல்லாம் வந்து வந்து போக தான் செய்யும். அது எப்படியான கூட்டம் நிலவுற இடத்துல. எனவே வந்து போலீஸ் வந்து ஒரு பக்கம் வந்து தன்னோட பாதுகாப்பு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களும் வந்து திருவிழாவுக்கு வந்து சாமி பார்த்துட்டு, சாமி வந்து சாமி எப்படி காவல் தெய்வமாக இருக்கோ இவங்களும் வந்து நமக்கு வந்து ஒரு காவலை வந்து கொடுத்துட்ருப்பாங்க. மற்ற கோயில் திருவிழாவுக்கும் முத்தாலம்மன், காளியம்மன், பகவதி அம்மன், மாரியம்மன் இந்த கோயில் திருவிழாவுக்கும் முனியப்பன் கோயில் திருவிழாவுக்கும் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த நம்ம ஊரை பொறுத்த செங்கட்டாம்பட்டியை பொறுத்த வரைக்கும் முத்தாலம்மன், காளியம்மன், பகவதி அம்மன் ச எல்லா சாமியும் வந்து ஒரே நாளில் திருவிழா வச்சுருவோம். மூணு மூணு நாள் திருவிழா ஒரே ஒரே தடவையில் திருவிழா வச்சு முடிச்சிருவோம். ஆனால் முனியப்பன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாள் திருவிழா தான். அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா அஞ்சு மணி நேரம் திருவிழா தான். மற்ற கோயில் திருவிழானா மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து கொட்டகை போடுற வேலை வந்து ஆரம்பிச்சிருவோம். இல்லை ஊரையே மறைச்சி கொட்டகை போட்டு அப்புறம் வந்து சாமி திருவிழா வந்து ஆரம்பிப்போம். முனியப்பன் கோயில் திருவிழா பொறுத்த வரைக்கும் அது கிடையாது. முனியப்பனை பொறுத்த வரைக்கும் கிடா வெட்டு, மொட்டை எடுக்கிறது, சாமி ஊர் சுற்றி வர்றது, இது எல்லாமே ஒரு ஐந்து மணி நேரத்துக்குள்ளே முடியிறனால வந்து இது வந்து கொட்டகை போடுறது வந்து நம்ம இந்த திருவிழாவுக்கு வந்து நமக்கு கிடையாது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே வந்து மொட்டை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்வு வந்து ஒரு ஒரு சிறப்பான நிகழ்வாக வந்து முனியப்பனை பொறுத்த வரைக்கும் கருதப்படுது. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முனியப்பனுக்கே உரித்தான பாடல்கள் அப்படின்றது வந்து எப்பயுமே வந்து ரேடியோவில் வந்து கத்திக்கிட்டே இருக்கும். முனியே முனியப்பா அப்படின்ற பாட்டு, வர்றா முனியாண்டி அப்படின்ற மாதிரி நிறையா பாடல்கள், முனியப்பனுக்கான பாடல்கள் மட்டும் அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐந்து மணி நேரத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாடல்கள் வந்து ரிப்பீட் மோடில் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா சில பாடல்கள் கேட்டால் நமக்கே புல்லரிக்கிற மாதிரி அதோட பாடல்களோட வரிகள் வந்து இருக்கும். அந்த அவங்களோட குரலோட அமைப்பும் வந்து அந்த மாதிரி இருக்கனால வந்து சில பாடல்கள் கேட்டால் நமக்கே வந்து ஒரு வைப் ஆகும். அந்த மாதிரி வந்து முனியப்பனுக்கான சிறப்பு வந்து இதில் அடங்குது. அப்புறம் முனியப்பனுக்கு என்ன சிறப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து செங்கட்டாம்பட்டிக்கு வந்து நம்ம நார்மலாக வண்டி நிப்பாட்ட சொல்லி எந்த டிரைவர் கண்டக்டர் சொன்னாலும் நிப்பாட்ட மாட்டாங்க. ஆனால் அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து எல்லா பஸ்ஸுமே எங்கள் வெளியூர்லேருந்து வர பஸ்ஸாக இருந்தாலும் செங்கட்டாம்பட்டி ஸ்டாப் வந்து நின்று தான் போகும். அந்த அளவுக்கு வந்து மக்களோட வருகையை வந்து அவங்களே வந்து தெரிஞ்சு இந்த ஊரில் இன்றைக்கி திருவிழா அப்படின்ற மாதிரி வந்து எல்லா வண்டியும் வந்து நின்று போகக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலை வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். அதுபோக வந்து அதிகப்படியான வண்டிகளோட போக்குவரத்து வந்து அன்றைக்கி வந்து நிகழும். ஏன்னா எவ்வளவு மக்கள் ஒரே இடத்துல கூடியிருக்கிறது வந்து ஒரு பெரிய சிறப்பான ஒரு விஷயம்னு தான் சொல்லணும்.
அதுபோக இதெல்லாம் வந்து பெரியவர்களுக்கான ஒரு விஷயம்னாலும் சின்ன பசங்க அவங்களுக்குன்னு வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்குது. நம்ம திருவிழானாலே பார்த்திங்க அப்படின்னா ரோட்டோர கடைகள், கடைகளில் வந்து விற்கப்படுற சின்ன சின்ன ஜாமான்கள். எனக்கு வந்து சின்ன வயசில் பர்சனலாக பார்த்திங்க அப்படின்னா லேசர் லைட்டு வாங்கணுன்றது வந்து ஒரு பெரிய கனவாகவே இருக்கும். லேசர் லைட்லேருந்து அப்புறம் அப்டேட் ஆகி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிமோட் காரு, ரிமோட் ஜேசிபி, இதெல்லாம் வந்து இப்போயும் ஒரு அந்த கடையை கிராஸ் பண்ணி போகிறப்போ வந்து ஒரு பெரிய ஆசையாக தான் நம்ம மனசுக்குள்ளே வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இப்போ போய் நம்ம ரிமோட் கார் வாங்கினோம் அப்படின்னா நம்மளை சிரிப்பாங்க அப்படின்னு சொன்னாலும் ரிமோட் கார் வாங்கணுன்ற அந்த ஆசை வந்து குழந்தைகளாக எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள இருக்க குழந்தை மனத்துக்குள்ளே அது இருந்துக்கிட்டே தான் இருக்குதுன்னு சொல்லணும். அப்புறம் பெண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தோடு, டோலாக்கு அதை வாங்கி வந்து வைக்கணும். அதை வந்து நிறையா பேர் வந்து அதிக அளவில் வந்து சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு ஒரு ஒரு தோடு வந்து மாட்டணும் அப்படின்ற மாதிரி இதை வந்து வந்து பெண்கள் வந்து கடைப்பிடிக்கிறாங்க. புதுசு புதுசாக தோடு, வளையல்கள், இந்த மாதிரி விஷயங்களை அவங்க அவங்கள அலங்காரப்படுத்திக்க தேவையான விஷயங்களை வந்து அவங்க தேடுவாங்க. பசங்க மனசு வந்து எப்பயுமே வந்து இந்த ரிமோட் காரு, ஜேசிபி இந்த மாதிரி இது போக வந்து பசங்களும் தோடு வாங்கி அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளும் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது எல்லாமே வந்து திருவிழாக்கள் நடக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன ஒரு குட்டி குட்டி ஒரு ஒரு சிறு காதல்னு கூட சொல்லலாம் இது நம்ம வந்து. இப்படி ஒரு பக்கம் பரபரப்பாக திருவிழா போய்கிட்டு இருந்தாலும் வீட்டில் பெண்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே மசாலா அரைக்கிற ஆரம்பித்து, ஏன்னா அது எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியே போய் நிலக்கோட்டையில் போய் நிறையா பொருள் வாங்கிட்டு வந்து குழம்பு மசாலா வந்து அரைச்சி வச்சு அதை வந்து உருண்டை பிடிச்சி வச்சுருவாங்க. அது வந்து வித்தியாசமான ஒரு ஒரு செயல்முறையாக அதை இடித்து உருண்டை பிடிச்சி வச்சு கறி வெந்தவுடனே, கறி வேகிறது கறி வெட்டுறது மறுநாளாக இருந்தாலும் முன்னாடியே வந்து மசாலா வந்து அரைச்சி வச்சு அதை கரெக்டாக க கறி வந்து உரிச்சிக்கிட்டு இருப்பாங்க. மசாலா வந்து ஒரு பக்கம் கொதிச்சுக்கிட்டு இருக்கும். அப்படியே கறியை வெட்டி வாங்கிட்டு வந்து உள்ளே போடுற மாதிரி வந்து அந்த மசாலா ப்ரிப்ரேஷன் வந்து போய்கிட்டு இருக்கும். அது போக வந்து முதல் நாள் நைட்டு வரவங்களுக்கு சாப்பாடு, அதை வந்து சாம்பார் சோறு அந்த மாதிரி போட்டு ச வெஞ்சனங்கள் வச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். நைட்டு வந்து விடிய காலைக்கு வெள்ளனா இட்லி கறி குழம்பு, அதுதான் வந்து முனியப்பனோட முழு ஸ்பெஷல் நான் அறிஞ்சது. முனியப்பன் கோவில்னாலே காலையில் ஒரு ஆறு டு ஏழே வந்து தலவாழை இலை போட்டு இட்லி ஒரு மூணு இட்லி வச்சு கறி குழம்பு ஊற்றி த அது கறி குழம்புல வந்து குழம்பு கறியை அரைச்சி அதில் போட்டு அதை அப்படியே சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறப்பே வந்து ஒரு மாதிரி எச்சி ஊறுற மாதிரி ஒரு விஷயமா இருக்குது. அதுதான் முனியப்பனோட ஸ்பெஷல். எப்போ எந்த வருஷமாக இருந்தாலும் இன்னும் மாறாத ஒரு விஷயம். இப்போயும் சிலர் பிரியாணின்ற ஒரு விஷயத்துக்கு அப்டேட் ஆகியிருந்தாலும் இட்லி கறி குழம்பு தான் வந்து முனியப்பனை வந்து ஒரு ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். முனியப்பன் திருவிழாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு நம்ம ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துல வந்து நம்ம லீவ் கேட்குறோம். அந்த மாதிரி திருவிழாவுக்கு நான் லீவ் கேட்குறேன் அப்படின்னா திருவிழா எத்தனை மணிக்கு சார்? ஒம்போதுலேருந்து பன்னெண்டு மணிக்கு சார். சரி, பன்னெண்டு மணிக்கு திருவிழா முடிச்சு விடிய காலை வேணா டியூட்டிக்கு வந்துரு அப்படின்ற மாதிரி வந்து அந்த சூழ்நிலையும் நிலவுது. இந்த வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முனியப்பனோட திருவிழாவை நம்ம நார்மலாக கவர் பண்ணியிருந்தாலும் இதுக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும் பட்சத்தில் வந்து அடுத்த வருஷம் முனியப்பனோட வரலாறுகளை வந்து ஒவ்வொரு வருட்டையும் தனித்தனியாக முனியப்பனோட வரலாறுகளை சேகரித்து அதை வந்து ஒரு காணொலியாக வந்து நம்ம பதிவு பண்ணி ஆகணும்.
எங்கே பார்த்தாலும் கூட்டம் கூட்டம் கூட்டம். அந்த ஒம்பது மணி ஆரம்பித்து பன்னெண்டு மணி வரைக்கும் கோயிலை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் மட்டும்தான். அந்த விளக்கு வெளிச்சங்கள், அப்புறம் வந்து மரங்களில் வந்து அதுக்கிடையே அழகாக விளக்குகள் தோரணங்கள் மாதிரி போட்டு ஒரு அற்புதமான விஷயங்களை வந்து ஒரு திருவிழா தான் நமக்கு வந்து ஒரு மன திருப்தியை கொடுக்குற மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சாமிக்கு முன்னாடி வந்து தீப்பந்தம் வந்து ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதை வந்து மண்ணெண்ணெயில் முக்கி எடுத்து அப்படியே காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. எப்பயுமே தீப்பந்தம் வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த தீப்பந்தம் சாமி ஊரை சுற்றி போகிற வரைக்கும் வந்து இருக்கும். இந்த கடாலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெட்டுறதுக்கு பார்க்குறதுக்கே வந்து ஒரு பயங்கரமான கடாவாக இருக்குது. ஆனால் இது வந்து நாளைக்கு கறியாக போகும் அப்படின்றது வந்து எங்களை சுற்றி இருக்க எல்லாத்துக்குமே தெரியும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்படி திருவிழாவை பற்றி நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு விஷயங்களாக பிரித்து சொன்னாலும் திருவிழா அப்படின்னாலே ஒட்டு மொத்தமாக நம்ம சொல்கிற ஒரே விஷயம் திருவிழானாலே மகிழ்ச்சி, அது மட்டும்தான். எங்கும் மகிழ்ச்சி. மக்கள் எங்கே பார்த்தாலும் வந்து புத்தாடை உடுத்தி புத்தாடை அப்புறம் வந்து புத்தாடை அப்படின்னா எப்போ பாரு காட்டு பக்கம் வேலை செய்கிறவங்க கூட அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு ஒரு உடை உடுத்தி தன்னோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிற விதமாக வந்து திருவிழா வந்து வரவேற்று ஒவ்வொரு வீட்லேயும் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக தான் இருக்கும். சாமிக்கு வந்து நேர்த்திக்கடன் வச்சுருப்பாங்க. பழங்கள் வாழைப்பழங்கள் சூறையிடுறேன். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொட்டி ஏதாவது குழந்தை வரம் வேண்டி வேண்டியிருக்கிறவங்க வந்து தொட்டி வந்து கட்டி விட்றேன். அந்த மாதிரி வந்து நே வேண்டுதல் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு மகிழ்ச்சிகரமாக நமக்கு நம்ம கடவுள்கிட்ட போய் வேண்டணும், அது நமக்கு கிடச்சிருச்சு, சாமிக்கு போய் நம்ம இதை பண்ணிடணும் அப்படின்ற ஒரு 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 குறிக்கோளோட வந்து மக்கள் எல்லாருமே வந்து அவ்வளோ மகிழ்ச்சியோடு வந்து இதை வந்து ஒவ்வொரு வருஷமும் ப ஒவ்வொரு வருஷமும் இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முனியப்பனை பொறுத்த வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்றதான் வந்து முனியப்பனோட சிறப்பம்சம்னே சொல்லலாம். முனியப்பன் திருவிழாவுக்கு வந்து மற்ற ஊரில் இருக்க மற்ற சாமிகள் வந்து அக்கா தங்கச்சி மாதிரி முனியப்பனோட திருவிழாவுக்கு அவங்களுக்கும் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வாக இருக்கும். மற்ற சாமிகள் வந்து அதுவும் சிறப்பான முறையில் வந்து மக்கள் வந்து கும்பிட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. சிறுவர்கள்னாலே மகிழ்ச்சி அப்படின்ற மாதிரி பசங்க வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. திருவிழா ஒரு பக்கம் அப்படி நடந்துக்கிட்டு இருந்தாலும் இன்றைக்கி திருவிழா வந்த ஒரு சில கூட்டங்கள், ஒரு சில மக்கள் வந்து அப்படியே ஒரு அன்பாக இருந்துட்டு மறுநாள் வந்து அப்படியே ஒரு வெறிச்சோன்னு ஆற மாதிரி வந்து ஒரு ஃபீலு வந்து இருக்கும். நாளைக்கும் இந்த திருவிழா தொடராதா, மக்கள் எல்லாருமே இவ்வளோ அன்பாக ஒரே இடத்துல கூடி இருக்க மாட்டோமா அப்படின்ற வந்து ஒரு ஏக்கமும் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். திருவிழா முடிச்சுட்டு எல்லோரும் உணவு அருந்திட்டு மறுநாள் காலையில் வந்து இட்லி, அது கறி குழம்பு எல்லாமே சாப்பிட்டு அடுத்து இந்த மாதிரி திருவிழா இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் அப்படின்ற மாதிரி வந்து அந்த தேதி இப்போயே வந்து நம்ம நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா, இப்போ புரட்டாசி அப்படின்னாலே புரட்டாசி மாதம் ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து முனியப்பனை வந்து வழிபட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு ஒரு சந்தோஷமான விஷயங்கள் மனசு ம மக்கள் மனசில் எப்பயுமே நின்றுக்கிட்டே இருக்கும்.
இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்கள் நிறைஞ்சது தான் மனிதனோட வாழ்க்கை அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு வந்து திருவிழாக்களை வந்து நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்குது. அடுத்த இன்னொரு திருவிழா வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்ன்ற ஒரு எண்ணம் வந்து தோன்றிக்கிட்டே இருக்கும்.
விளாக் இதோ இனிதே நிறைவுற்றதுன்றோமா?
நன்றி நண்பர்களே.
ஆ.